அண்ணாமலையாருக்கு அரோகரா. வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணியவேல். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிலும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள்சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு திருநாள் இல்லையா? வருஷத்துல ஒரு நாள் இந்த நாளுக்காக நிறைய பேர் காத்துக்கிட்டு இருப்போம். அண்ணாமலையார் அந்த தீப சுடரை பார்க்கறதுக்கு நம்ம எல்லாரும் கொடுத்து வச்சிருக்கணும்ல. இந்த பிறவி பயன் எடுத்ததுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா இந்த அண்ணாமலையாருடைய தீபங்க. அதை எல்லாரும் நம்ம தொடர்ந்து வந்து வருடந்தோறும் வந்து தரிசனம் பண்ணிக்கிட்டு வரோம். இது அந்த பாக்கியம் நமக்கு எவ்வளோ நாள் கிடைக்குதோ அவ்வளவும் நம்ம பாக்கியமும் புண்ணியமும் நம்ம செய்திருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த கார்த்திகை தீப திருவிழாவில் சஷ்டி அன்னைக்கு விட்டதை இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு நம்ம பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் மௌன விரதம் இருக்கணும் அப்படின்னு வந்து நம்ம எல்லாரும் முடிவு பண்ணியிருந்தோம். நான் ஏற்கனவே பதிவுகள்லாம் கூட கொடுத்துருந்தேன். ஆனால் நான் இன்னைக்கு வந்து பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த பதிவை நான் ரெண்டு நாளுக்கு முன்னாடியே எடுத்துட்டேன். ஏன்னா இன்னைக்கு எப்படியாவது நம்ம வந்து மௌன விரதம் இருக்கணும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணியிருக்கிறேன். எல்லாம் இறைவனின் சித்தங்க. சரி, இன்றைய வீடியோ பதிவு கேட்க ரொம்ப ரொம்ப பாக்கியம் செய்திருக்கிறோம். அன்னைக்கு நம்ம ஒரு வீடியோ பதிவு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, மலேசியாவில் நடந்த லைவ்ல நடந்த அற்புதமான ஒரு மிராக்கள் பார்த்தோம்ல, அதே போல ஒரு சம்பவம் தான் இன்றைய வீடியோ பதிவுல வந்து இருக்குங்க. அதனால வீடியோ பதிவு ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். நிறைய தகவல்களும் இதுல உங்களுக்கு இருக்கு. அதனால வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுக்குள்ளே எல்லாம் லைக் போட்டுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். போடாம இருந்தீங்க அப்படின்னா அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த அற்புதத்தை எனக்கு சொன்னது யாரு அப்படின்னா ராஜராஜேஸ்வரி அம்மா. பேரை கேட்டால ரொம்ப மங்களகரமா இருக்குல்லங்க. அம்மாவோட குரலும் அப்படிதான் இருந்தது. நான் இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு வீடியோ பதிவு கொடுத்திருந்தாலே உங்கள யாருக்கெல்லாம் திருப்புகழ் வேணுமோ வேணும்னா சொல்லுங்க, நான் பிடிஎஃப் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போதான் வந்து என்னுடைய நம்பர் எடுத்துட்டு அம்மா வந்து என்கிட்ட பேசினாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது அம்மா கிட்ட பேசினது. அப்போதான் அம்மா சொன்னாங்க, அம்மா இந்த அற்புதத்தை நான் யார்கிட்ட சொல்லுதுன்னு என் மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுக்கிட்டு இருந்த ஒரு அற்புதம், கிட்டத்தட்ட முப்பது வருடத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு அற்புதம் இது. அதனால இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்லியே ஆகணுமா அப்படின்னாங்க. அம்மா இதெல்லாம் கேட்கறதுக்கு நாங்க பாக்கியம் செய்திருக்கணும், தாராளமா நீங்க சொல்லுங்கம்மா அப்படின்னு. அவங்க சொன்னதை கேட்டதும் ஒரு நிமிஷம் அப்படியே உறைஞ்சு போயிட்டேன் நான் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, அம்மா வந்து ஒரு தீவிரமான முருகர் பக்தர். எப்பவுமே முருகா முருகா முருகா, வாயில எந்த நேரமும் முருகானதான் வரும். அதே அதே சமயம் ஒரு நல்ல நாள் விட மாட்டாங்க, ஒரு பூஜை புனஸ்காரம் எதையுமே விட மாட்டாங்க. எல்லாமே இவங்க செய்துக்கிட்டு வருவாங்க. முருகனுக்காக சொல்லப்படக்கூடிய எல்லா பூஜை முறையும் அவங்க வந்து செய்துக்கிட்டு வராங்க. அசைவம்லாம் எதுவுமே கிடையாது. குடும்பமே வந்து எதுவும் அசைவம்லாம் எதுவும் சாப்பிட மாட்டாங்க. அதனால வந்து எந்த பூஜை அப்படின்னாலும் வந்து ரொம்ப அழகா சிரத்தை எடுத்து செய்துக்கிட்டு வராங்க. அதுவும் முருகர் அப்படின்னாலே வந்து ரொம்ப இஷ்ட தெய்வமா வந்து இவங்க வணங்கிட்டு வராங்க. அதோட இவங்க பாம்பன் ஐயாவை வந்து ரொம்ப மானசீகமா வந்து வணங்குவாங்க. திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய பாம்பன் ஐயா திருக்கோவிலுக்கு அம்மா வந்து அடிக்கடி செல்றது வழக்கம். பாம்பன் ஐயாவும் ரொம்ப மானசீகமா அம்மா வந்து வணங்கிட்டு வராங்க. இவங்களுக்கு ரெண்டு மகள்கள். அவங்க சென்னையில வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களை பார்க்கறதுக்காக இவங்க ஊருக்கு வந்து வந்திருக்கிறாங்க.
லீவெல்லாம் முடிஞ்சிட்டு இவங்க சென்னைக்கு கிளம்பணும். அன்று இரவு பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு மேலே தான் அவங்களுக்கு வந்து பஸ்ஸுன்றதுனால கூட்டிகிட்டு போய் வந்து ஒருத்தவங்க பஸ் ஏற்றுனா தானே அவங்க குழந்தை கிளம்பி போவாங்க. ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து சார் வந்து வீட்டில் இல்லை, அதாவது அம்மாவுடைய கணவர் வந்து வீட்டில் இல்லாததுனால அம்மா தான் கொண்டு போய் பஸ் ஏற்றுற மாதிரி ஒரு சூழ்நிலை. அதனால இவங்க ஒரு ஆட்டோ பிடிச்சிக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, மகளை கூட்டிகிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டாங்க. அங்கே போனதும் சரியான மழை, மழை வந்து நிற்கிற மாதிரி இல்லை, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி பஸ்ஸும் வந்துருச்சு. இவங்க மகளையும் வந்து நல்லபடியாக இவங்க ஏற்றி முடிச்சிட்டாங்க. ஏற்றி முடிச்சுட்டு இவங்க ஆட்டோ வந்து வெயிட் பண்ணுன்னு சொன்னாங்க இல்லையா, ஆனால் அந்த ஆட்டோ வந்து வெயிட் பண்ணலை, போயிடுச்சு. இவங்க வெயிட் பண்ண சொன்ன ஆட்டோவும் இல்லை, போயிடுச்சு. அதுக்கப்புறம் எந்த வண்டி எதுவுமே வரல. அட மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, எந்த ஒரு வண்டியுமே எதுவுமே வரல. கொஞ்சம் தூரம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒயின் ஷாப் ஒயின் ஷாப் இருக்குது. அங்கே என்ன நிலவரம் நைட்டு பத்து மணிக்கு நமக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது ரொம்ப பயம் உங்களுக்கு, ரொம்ப பயமும் பதட்டமாக ஆயிட்டு கையெடுத்து கும்பிட்டு, முருகா என்னை எப்படியாவது காப்பாற்று, இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான் நடந்து போகிற தூரம் தான் வந்து வீடு இருக்குது. ஆனால் இவங்களுக்கு நடந்து போக ரொம்ப பயப்படுறாங்க. இரவு நேரம் கரெக்டாக ஒரு பத்துலேருந்து பதினோரு மணி இருக்குன்றாங்க. அந்த மக்களெல்லாம் கடந்து இவங்க எப்படி அந்த வீட்டுக்கு அங்கே போவாங்கன்னு இவங்களுக்கு தெரியல. ரொம்ப பயமாயிருச்சு. அதே சமயம் இவங்களுக்கு என்னன்னா, கழுத்துல இருக்கிற நகையை கேட்டால் கூட நான் கழட்டி கொடுத்துருவோமா, எனக்கு அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. இப்போ காலம் இருக்கிற சூழ்நிலையில பொண்ணுன்னு பார்க்குறாங்களா பாட்டின்னு பார்க்குறாங்களா என்ன வேணாலும் நடக்குது இல்லையா. அதனால இவங்களுக்கு வந்து ரொம்ப பயமாகவும் பதட்டமாயும் ஆயிடுச்சு. எப்படா நம்ம வீட்டுக்கு போவோம், நம்ம நிலைமை அவ்வளோதானான்னு அந்த பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு முருகா முருகா பாம்பனையா என்னை எப்படியாவது காப்பாற்று, என்னை எப்படியாவது காப்பாற்று, என்னை எப்படியாவது வீட்டில் கொண்டு போய் விட்டுடு அப்படின்னு நெருக்கடியாக அந்த பஸ் ஸ்டாண்டில் இருந்துட்டு இவங்க கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போதான் ஒருத்தர் வராரு. வரவர் எப்படி வராரு அப்படின்னா, காவி உடை அணிஞ்சிக்கிட்டு தாடி வச்சுக்கிட்டு ஒருத்தர் வராரு. இவங்க அவரை முழுசா கூட பார்க்கல, அதாவது முகம் எல்லாம் எது சரியா கூட பார்க்கல. ஆனா காவி ஆடை அணிஞ்சிக்கிட்டு ஒருத்தர் பெரியவர் வராருன்றதை மட்டும் இவங்க கவனிக்கிறாங்க. வந்தவர் வந்து, ஏமா என்னம்மா எதுக்காக நீ அழுதுகிட்டு இருக்க, ஏன் இவ்வளவு பயப்படுற, நான் இருக்கிறேன்ல, வா, உங்க வீடு எங்க இருக்கு, நான் கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்னாடி போறாராம், இவங்க பின்னாடி போறாங்களாம். இவங்களுக்கு ஒரு நிமிஷம் வந்து இவர் யாரு, எங்க இருந்து வந்தாரு, என்ன ஒண்ணுமே அவங்களுக்கு புரியல. இவங்களுக்கு அப்போ வந்து நம்ம வீட்டுக்கு போனா போதும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் இவங்களுக்கு இருக்கு. அந்த பெரியவர் வந்து முன்னாடி நடந்து போறாராம், இவங்க பின்னாடி போய்கிட்டே இருக்காங்களா. இவங்க சரியாவே பார்க்கலன்றாங்க. முருகா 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 முருகான்னு சொல்லிட்டு இவங்க அழகா அவங்க வீட்டுக்கு போயிட்டு இவங்க கேட்டை திறந்துட்டு உள்ள வந்துட்டாங்க. உள்ள வந்தவங்க திருப்பி கேட்டை மூடிட்டு அவருக்கு நன்றி சொல்லுவோன்றதுக்குள்ள அவரை காணோம். எப்படி இருந்திருக்கும் பாருங்க, அப்பா உடம்பு சிலிர்க்குது. அந்த ஒரு நிமிடம் வந்தவர் யாரு ஒண்ணுமே உங்களுக்கு புரியல. இவங்க நேரா உள்ள பூஜாரிக்கு போய் நின்று முருகா முருகான்னு சொல்லும் போதுதான் முருகா முருகான்னு சொல்லும் போதுதான் ஒரு உணர்வு அவங்களுக்கு தோணுது. அப்போ வந்தது பாம்பன் ஐயாவா அப்படின்னும் போது உடம்பெல்லாம் சிலிர்க்குது. அந்த ஒரு நிமிஷம் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு புரியல. இப்பதான் அவங்களுக்கு புரியுது. அப்பதான் அவங்க சுய நினைவுக்கே அவங்க வராங்களா, ஐயோ என் தெய்வம் என்னை தேடி வந்து என்னை வீடு வரைக்கும் என்னை விட்டுட்டு போதே, நான் விட்டுட்டேனே என் தெய்வத்தைன்னு ஓடுறாங்க. எங்க அப்பவே காணோம். அதுக்கப்புறம் எங்க இருப்பாங்க? ஐயோ என் முருகன் என் கூட வந்திருக்காரு, என் பாம்பன் ஐயா வந்திருக்காரு, என்னை கூட்டிட்டு வந்து வீடு வரைக்கும் விட்டுருக்காரு அப்படின்னு இவங்களுக்கு வந்து சொல்ல வார்த்தைகளே இல்லை. வாய் அடிச்சு போய் அழுக அழுக அப்படி ஒரு அழுக. நம்ம ஆபத்தான ஒரு சூழ்நிலையில நிற்கிறோம், முருகான்ற ஒரு வார்த்தையை சொன்னா எப்போ வராம இருப்பாரா அப்படின்ற மாதிரி இருக்க அம்மா வந்து இந்த மாதிரி அம்மா வந்து இந்த நிகழ்வை சொல்லும் போதே எனக்கு உடம்பு அப்படியே புல்லரிச்சுது. உண்மையிலேயே வந்து பாம்பன் ஐயா வந்து அங்கே வந்திருக்காருங்க. எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம் இல்லையா அவங்களுக்கு. முருக பக்தனுக்கு ஒரு ஆபத்துன்னும் போது பாம்பன் ஐயா பார்த்துட்டு சும்மா இருப்பாரா? எவ்வளோ ஒரு மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதம் இல்லையா? இதெல்லாம் நம்ம கேட்கறது பார்க்கறது ரொம்ப பெரிய பாக்கியமா நம்ம வந்து கருதணும். இது மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் நடந்த அற்புதங்களையும் கேளுங்க. அப்போ அம்மாவுக்கு என்னன்னா, நம்ம எத்தனையோ பூஜை முறைகளை நம்ம செய்திருக்கிறோம். அது சஷ்டி பூஜை, கிருத்திகை இதுன்னு ஒன்று விடாம இவ்வளோ பூஜைகள் நம்ம செய்துக்கிட்டு இருக்கோம். இது என்ன புதுசா வேல்மாறல்ன்ற ஒரு பூஜையை பத்தி இந்த பொண்ணு பேசிக்கிட்டு இருக்கு, என்னதான் இந்த பொண்ணு பேசுது அப்படின்னு சொல்லி தான் நம்ம சேனல்ல முத முதல்ல அவங்க பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வெற்றிலை தீப வழிபாடை பத்தியும், அதுக்கப்புறம் வேல்மாறல் படித்தது மூலமா நடக்கக்கூடிய அற்புதங்கள் எல்லாம் சொல்றதை இவங்க எல்லாத்தையும் கேட்க கேட்க வேல்மாறல் படிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து உருவாகுது. அதுக்கப்புறம் இவங்க எப்படி சங்கல்பம் வைத்து படிக்கிறாங்க அப்படின்னா, அதாவது ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் வந்து வேல்மாறல் படிப்பாங்க. படிச்சு முடிச்சதும் ஆறு படை வீடு இருக்கு இல்லையா, அதுல முதல் படை வீடுக்கு இவங்க போயிட்டு வந்துருவாங்களாம். இவங்க சொன்ன ஒரு தகவலுங்க புதுசாவும் இருந்தது. இவங்க ஒரு மண்டலம் விரதம் இருப்பாங்க, ஒரு படை வீட்டுக்கு இவங்க போயிட்டு வருவாங்களாம். அதன் பிறகு இரண்டாவதாக ஒரு மண்டலம் இருப்பாங்க, இரண்டாம் படை வீட்டுக்கு இவங்க போயிட்டு வருவாங்களாம். இது போல ஐந்து படை வீட்டுக்கும் இப்ப போயிட்டு வந்துட்டாங்க. இப்ப ஆறாவது முறையா வந்து ஒரு மண்டல விரதத்துல இருக்கிறாங்க. அடுத்தது ஆறு படை வீட்டுக்கு போகணும் அப்படின்றது இவங்க அம்மாவுடைய எண்ணம். முதல் முறையா அந்த ஒரு மண்டல பூஜை இருக்கும் போதே பாத்தீங்கன்னா, இவங்க பூஜை அறையில அமர்ந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே இவங்க தெரிஞ்சவங்க யாரோ ஒருத்தவங்க வந்து வாசல்ல, நான் உனக்காக திருச்செந்தூர்ல இருந்து பஞ்சாமிர்தம் கொண்டு வந்திருக்கேன், வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி வாசல்ல இருந்துகிட்டு வந்து கூப்பிடுறாங்களாம். இவங்க இரண்டாவது முறையா மண்டல பூஜை இருக்கும்போது இவங்களுடைய சம்பந்தி வந்து வெள்ளியில வேல் வாங்கிட்டு வந்து இவங்களுக்கு பரிசா வந்து கொடுக்குறாங்களாம். இது போன்ற அற்புதங்கள் இதெல்லாம் அவங்களுக்கு தொடர்ந்து வேல்மாறல் படித்ததன் மூலியமா வந்து இவங்களுக்கு ஒண்ணு ஒண்ணா நடக்க ஆரம்பிச்சதும் ரொம்ப விரும்பி வந்து வேல்மாறல் இவங்க படிக்கிறாங்க. இப்போ நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன்ல, சஷ்டி கவசம் வந்து நம்ம கந்த சஷ்டி விரதத்தின் போது முப்பத்தாறு முறை படிங்க, ரொம்ப நல்லது, ஏதாவது ஒரு நாள் எடுத்து படிங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனா அம்மா எத்தனை நாள் படிச்சாங்கன்னு தெரியுமா? ஆறு நாட்களும் முப்பத்தாறு முறை படிச்சிருக்காங்க. அதன் மூலியமா அவங்களுக்கு வந்த ஒரு பெரிய ஆபத்தை முருகன் எப்படி வந்து போக்கியிருக்காரு தெரியுமா? இவங்க முதல் முறையா சஷ்டி விரதம் வந்து ஆரம்பிச்சு முப்பத்தாறு முறை முதல் நாள் படிச்சு முடிச்சிட்டாங்க.
ரெண்டாவது நாள் படிக்கும்போது அவங்க வீட்டுக்கு கருங்குளவி வந்திருக்கு. கருங்குளவி நம்ம வீட்டுக்கு வர்றது அவ்வளோ லேஸில் கிடையாதுங்க. கடவுள் அனுகிரகம் நிறைஞ்சிருந்தா மட்டும்தான் அந்த கருங்குளவியானது நம்ம வீட்டுக்கு வரும். இவங்க ரெண்டாவது நாள் சஷ்டி விரதம் இருக்கும்போதே கருங்குளவியானது அவங்க வீட்டுக்கு வந்து வீடு முழுக்க ஃபுல்லாக பூஜை அறை எல்லாம் ஃபுல்லாக அப்படியே சுற்றிட்டு தான் அது வெளியே போயிருக்கு. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. இவங்க ரெண்டாவது நாள் வந்து சஷ்டி விரதம் இருந்திருக்காங்க. அன்னைக்கு முப்பத்தாறு முறை படிச்சிருக்காங்க. காலையில் மத்தியானம் அது போல் நேரம் எடுத்து தான் வந்து படிச்சிருக்காங்க. ஆனால் ஒரு நாள் முடியறதுக்குள்ளே முப்பத்தாறு முறை அவங்க வந்து ஃபினிஷ் பண்ணிடுறாங்க. அதே போல் ஏழு நாட்கள் இவங்க படித்து நல்லபடியாக பூஜையை முடிக்கிறாங்க. முடித்த அடுத்த வாரம், அதாவது பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு, அதுக்கு அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆபத்தை இவங்க சந்திக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இவங்களுடைய மகள் வந்து வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்க எப்போவுமே வந்து ஃப்ரீயாக இருக்கிற நேரங்களில் வந்து வீடியோ கால் போட்டு இவங்களுக்கு பேசுவாங்களாம். அப்படி அவங்க வீடியோ கால் போட்டு அவங்க அம்மா கிட்ட வந்து பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போதே இவங்களுக்கு வந்து வாய் வந்து அப்படியே கோணலாக போயிடுச்சு. அதாவது அதாவது ஸ்ட்ரோக் அட்டாக் ஆகிக்கிட்டே இருக்குது. ஆனால் இவங்களுக்கு தெரியல. கையெல்லாம் ஒரு மாதிரி ஆகிட்டு இருக்கு, வாய் வந்து ஃபுல்லாக அப்படியே கோணச்சிக்கிட்டு போயிட்டு இருக்கு. ஆனால் இவங்களுக்கு ஒன்றுமே தெரியல. அதை எதிர்க்க பார்த்துட்டு இருந்த மகள் வந்து கத்துறாங்க, அம்மா உனக்கு ஸ்ட்ரோக் வந்துருச்சு, என்ன நீ சாதாரணமாக பேசிக்கிட்டே இருக்கிற, உனக்கு எதுவுமே தெரியலையா அப்படின்னு அவங்க அங்கேருந்து கத்துறாங்க. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்ன நடக்குதுன்னே இவங்களுக்கு ஒரு புரியல. ஏன்னா இவங்களுக்கு ஒரு வலி கூட எதுவுமே இல்லையா. மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்குன்றாங்க. ஒரு வலி கூட எதுவுமே எனக்கு இல்லை. அதுக்கப்புறம் உடனே என் கணவர் வந்து பதறி அடித்து ஆம்புலன்ஸை ஃபோன் பண்ணி வர வச்சு ஆம்புலன்ஸில் என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க. போய் இந்த ட்ரீட்மெண்ட் அது இதுன்னு என்னென்னவோ பண்ணுறாங்கம்மா. ஒரு வலி உணர்வு எதுவுமே எனக்கு தெரியவே இல்லை. டாக்டரே ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. வெறும் மூணே நாளில் எனக்கு வந்த அந்த ஸ்ட்ரோக் அட்டாக் எல்லாமே சரியாகி நான் வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்றாங்க. அம்மா என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம்மா டாக்டர்ஸே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அம்மா நீங்கள் என்ன பண்ணீங்க, உங்களுக்கு எப்படி இது சரியாச்சு அப்படின்ற கேட்குற நிலமையில டாக்டர் வந்து சொல்லியிருக்காரு. உங்களுக்கு எப்படி இவ்வளோ மூணு நாள் எப்படி இந்த அளவுக்கு சரியாகும், உங்களுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு சிவியராக அட்டாக் ஆகிருக்கு தெரியுமா உங்களுக்கு, ஆனால் எப்படி மூணே நாளில் சரியாச்சு, உங்களுக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு டாக்டர்ஸே மூக்கு மேலே விரல வைக்கிறாங்க. அது எல்லாத்துக்கும் காரணம் என்ன? சஷ்டி கவசம். நமக்கு வருகின்ற ஆபத்தை முருகன் தான் அறிஞ்சு எல்லா அந்த வலி வேதனை எல்லாத்தையும் எடுத்துட்டு மிகப்பெரிய ஒரு ஆபத்து தான். ஏன்னா ஒரு ஸ்ட்ரோக் வர்றது இந்த நாளில் வந்து என்னென்னலாம் நடக்குது, ஏ செயலிழந்து போயிடும், கை கால் விழுந்துருன்றாங்க, வாய் கோணச்சுக்குன்றாங்க, சாப்பிட முடியாது, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு இல்லையா. அதுவும் இல்லாமல் அவங்க சுகர் பேஷண்ட்டும் வேறங்க. இதெல்லாம் அவங்க கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. அப்போதான் அம்மா வந்து ஒரு விஷயம் சொல்றாங்க, எனக்கு வர இருந்த மிகப்பெரிய ஒரு ஆபத்தை இந்த சஷ்டி கவசம் ஒரு அரண் போல இருந்து என்னை காப்பாத்திருக்கு. என் சொந்தக்காரங்க எல்லாருமே ஆச்சரியப்பட்டு போறாங்க, எப்படி இப்படி நடந்தது அப்படின்ற அளவுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிருச்சுமா. என் முருகன் என் கூடவே இருந்து ஒரு வலி வேதனை எனக்கு எதுவுமே எனக்கு தெரியல, சும்மா கில்லி மாதிரி வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு வந்து அம்மா சொல்றாங்க. ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கு ஒரு சில விஷயங்களை நம்ம கேட்கும்போது. கண்டிப்பா இதெல்லாமே நடைமுறையில சாத்தியமா ஆகக்கூடிய ஒரு விஷயம்தான். நாம ஒரு முறை படிக்க முடியுமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். அவங்களுக்கு வயசு வந்து கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தஞ்சு வயசுன்னு சொன்னாங்க. அந்த வயசுல இருக்கக்கூடியவங்க, அதுவும் சுகர் பேஷண்ட்டாக இருக்கக்கூடியவங்க, என்ன ஒரு தைரியத்துல ஒரு நாளைக்கு முப்பத்தாறு முறைன்னு ஏழு நாள் படிச்சிருக்கிறாங்க அப்படின்னும் போது, அப்போ அவங்களுக்கு வரக்கூடிய ஆபத்தை முருகன் பார்த்துட்டு சும்மாவா இருப்பாரு சொல்லுங்க? அதனாலதான் இவ்வளோ பெரிய அற்புதம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு வந்து நான் சொல்வேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்ககிட்ட நான் வந்து பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப பாக்கியம் பெற்றிருக்கேன்னு நினைக்கிறேன். எல்லா புகழும் முருகனுக்கே சேரும். சரிங்க, பதிவு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. அடுத்து ஒரு சூப்பரான பதிவுல வந்து நான் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே.